எதுக்கு சும்மா பேருக்கு ப- கொடுத்துட்டா போதுமா? நிறைய பேர் நிறைய கொடுத்தாங்களேங்க, என்ன ஆச்சு? அதே மாதிரியான்னு கேட்டா, தாய்மார்களே, சகோதரிகளே, இளைஞர்களே, பன்னெண்டாவது முடிச்சிட்டு பிள்ளைய காலேஜுக்கு அனுப்புனா காசு செலவாகுது. பன்னெண்டாவது முடிச்சிட்டு பையனை காலேஜ் அனுப்புறதுக்கு பதிலா வேலைக்கு சேர்த்து விட்டா மாசம் ரெண்டாயிரம் மூவாயிரமாவது கிடைக்கும் அப்படின்னு நினைச்சப்ப, ஏய் நீ இன்னைக்கு கிடைக்கிற ரெண்டாயிரம் மூவாயிரம் காசை நினைக்கிற, ஆனா உன் புள்ள டிகிரி முடிச்ச பிறகு கிடைக்க போகின்ற சுயமரியாதையை நான் நினைக்கிறேன் என்று சொல்லி மாதம் ஆயிரம் ரூபாய் புதுமை பெண் திட்டத்தையும் தமிழ் புதல்வன் திட்டத்தையும் தமிழ்நாட்டின் முதலமைச்சர் கொடுத்தார். அதனால் இன்னைக்கு என்ன ஆயிருக்குன்னு கேட்டா, பன்னெண்டாவது முடிச்ச உடனே இவன் கையிலையாவது பிடிச்சி கொடுத்துடலாம், பன்னெண்டாவது முடிச்ச உடனே டெய்லர் வேலைக்கு அனுப்பிடலாம், பன்னெண்டாவது முடிச்ச உடனே ஆம்பளை பிள்ளைகளை ஏதாவது மெக்கானிக் ஷெட்டுக்கு அனுப்பிடலாம்னு நினைச்சப்ப இன்னைக்கு அந்த பிள்ளைங்க சொல்லுது, பா நீ காலேஜ் மட்டும் சேர்த்து விடு, நீயா பாத்துக்க போற, ஆயிரம் ரூபாய் அரசு தருகிறது, முதல்வர் தருகிறார், நான் பாத்துக்கிறேன்ப்பா என் வேலையை என்று இடைநிற்றலை குறைத்து உயர்கல்வியில் இன்றைக்கு தமிழ்நாடு சாதித்திருக்கிறது. அருமை தோழர்களே, இதனால எங்களுக்கு என்னங்க பயன்? என் பிள்ளையெல்லாம் காலேஜ் முடிச்சிருச்சு, வேலைக்கு போக என்ன வாய்ப்பு அதை சொல்லுங்க அப்படின்னா நீங்க சீர்தூக்கி பாருங்க. ஒரு பக்கம் பிரதமர் கிட்ட போய் வேலை கேட்குறோம், கூச்ச நாச்சம் இல்லாத பிரதமர், எப்படிதானோ தெரில, ரொம்ப கூச்சமே இல்லாம சொன்னாரு, பக்கோடா வீங்கன்னாரு. ஆனால் இந்த முதல்வர் சொல்லுகிறார், தம்பிகளே தங்கைகளே, பக்கோடா வைக்கிறதுக்காக நாங்க கஷ்டப்படல, உயர உயர பயரு ப- பரங்கள், மிக உயர்ந்த இடத்துக்கு போங்கள். நான் முதல்வன் திட்டத்தின் மூலமாக நான் மட்டும் முதல்வன் இல்லை, நீங்களும் முதல்வர்களாக வாருங்கள் என்று நான் முதல்வன் திட்டத்துல வேலை வாய்ப்பை கொடுக்கறாங்க. இந்த திட்டம் வந்த உடனே ஐயோ முய்யோன்னு கதறி இதெல்லாம் சும்மாங்க அப்படின்னாங்க. இன்னைக்கு எல்லார் வாயையும் யார் அடைத்திருக்கிறார்கள் என்று சொன்னால் முதல்வர் கிடையாது, முதல்வரின் சாதனை அவர்கள் வாயை அடைத்திருக்கிறது. தமிழ்நாட்டிலிருந்து சிவில் சர்வீஸில் தேர்வான ஐம்பத்தி ஏழு பேரில் ஐம்பது பேர் நான் முதல்வன் திட்டத்தின் மூலமாக பயிற்சி பெற்றவர்கள்.